Hi friends, welcome to Badge Goal TNPSC. என்னை பற்றின ஒரு ஸ்மால் இன்ட்ரோ. என்னுடைய பேர் அனிதா. நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப். எனக்கு வந்து 2 குழந்தைங்க இருக்காங்க. நான் வந்து இப்போ இந்த டிஎன்பிஎஸ்சிக்காக 4 வருஷமாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கடந்த குரூப் 4 எழுதுனதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி இது வரைக்கும் போதும், படித்தது போதும், இதை விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு நானும் பார்த்துட்ருந்தேன். ஆனால் இதை வந்து விடவும் முடியல. ஏன்னா இதுதான் வந்து நம்ம எந்த வேலைக்கும் போக முடியாது. இந்த ஒரு வேலை கிடைச்சா தான் நம்ம வீட்லேயும் அனுப்புவாங்க. வேறு எந்த ஒரு ப்ரைவேட் ஜாப்புக்கும் நம்மளை அனுப்ப மாட்டாங்க. அதனால் இது வேணும் வேணும் வேணும்னு மனசு சொல்லுது. ஆனால் உடம்பும் ஒத்துழைக்க மாட்டேங்குது. இதை படி போ அப்படின்னு ஒத்துழைக்க மாட்டேங்குது. இதுக்கு மேலே இந்த ஒரு வருஷத்தை வந்து விடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதனால் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒன் வீக் நம்ம எப்படி படிக்கிறோன்னு பார்த்துட்டு மற்ற ஷெடியூலை போட்டுக்கலான்ட்டு விட்டுட்டேன். இந்த ஒன் வீக்கில் இந்த 8 நாளும் வந்து உங்களால் எது முடியுமோ அதை வந்து அப்படியே முடிச்சுக்கிங்க. நான் வந்து புக் வைஸாக தான் போட்டிருக்கேன். 10th 9th Tamil book, அதாவது நியூ புக் படிக்கணும். மேக்ஸில் வந்து சிம்ப்ளிஃபிகேஷன் பார்ட்டு, அடுத்தது வந்து 10th economics, அதில் ஒரு 5 பாடம் இருக்குது. நம்ம இதை படிப்போம். இதை படிச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அடுத்த வாரம் போடலாம். இல்லை இது வந்து கம்மியாக இருக்குது, இல்லை இது அதிகமாக இருக்குதுன்னு பார்த்துட்டு அடுத்த வாரம் படிக்கலாம். என்னோட சேர்ந்து ப்ளீஸ் வாங்க படிக்கலாம். Please support my channel. வாங்க, நானும் ரெகுலராக என்ன படித்தேன் போனேன் அப்படின்னு சொல்லி அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.